வணக்கங்க. நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மஷ்ரூம் ஃப்ரை பண்ண போகிறேன். அது வீடியோ எடுத்து போடலான்னு ஒரு ஆசை, அதனால் அதை செய்கிறேன். என் கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். போட்டுட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நான் கொஞ்சம் கல்பாசியும் சோம்பும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா கறி குழம்பு குருமா எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் அதை அரைப்பேன். நல்லாவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இது வதங்கிட்ட உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கின உடனே அதில் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்ச ஒரே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ என்ன செய்யணும், நறுக்கி வச்ச மஷ்ரூமை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்க்கணும். நல்லா கேஸ் அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கலாம். ரொம்பவும் லோ வேணாம், ரொம்பவும் ஹையாக வேணாம். மீடியமில் வச்சு வதக்கணும்னா அப்படியே தண்ணி விட்டா மாதிரி ஆகும் கொஞ்சம். வதங்கி நல்லா தண்ணி விட்டுருச்சுங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும், இதில் கொஞ்சம் கரம் மசாலா பவுடர், நிறைய வேண்டாம், கொஞ்சமாக கரம் மசாலா பவுடர், மஞ்சள் பொடி கொஞ்சம், இதில் சின்ன 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், பெப்பர் பவுடர் கொஞ்சம், ஜீரக பவுடர் கொஞ்சம் இவ்வளோ அளவு போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டாச்சு. உடனும் சேர்த்த உடனே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா தண்ணியே விட வேணாங்க. அந்த மஷ்ரூமில் இருக்க தண்ணியே வந்து நல்லா சேர்ந்து இருக்கும். தண்ணி விட்டோம்னா அதிகப்படியாகிடும். இதையே நம்ம சேர்த்துட்டு இதை மூடி வச்சிடணும் ஒரு 10 நிமிஷம். இப்போது ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. அதை கிளறி விட்டு ஒரு கொஞ்சம் ஃப்ளேம் அதிகமாக வச்சு ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டிங்கன்னா சூப்பராக மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை ரெடிங்க.